Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள். அதற்கு முன்னாடி இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகளை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடையை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கி 4 கட்டங்கள் இருக்குது. முதல் கட்டத்தில் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 கட்டங்களையும் நிரப்பி உங்கள் விடைகளை நமக்கு அனுப்புங்க மறக்காமல். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள் நான் இப்போ சொல்கிறேன். முதல் குறிப்பு, இது ஒரு நிறம், இது ஒரு நிறம், இது ஒரு வண்ணம், இது ஒரு கலர். இரண்டாவது குறிப்பு, ஆப்பிள் இந்த நிறத்தில் இருக்கும். ரொம்ப எளிமையானதான் சொல்கிறேன் நான் குறிப்பு. மூன்றாவது குறிப்பு, தக்காளியும் இந்த வண்ணத்தில் தான் இருக்கும். கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி நமக்கு அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.